துளசி,
ம்.
என்ன பண்ணிட்டுக்கிற?
நான் தோசை சாப்பிட்றேன்.
சாப்பிட்டுக்கிறியா?
ம்.
யார் செஞ்சது இது?
மதர்.
இது யார் யார் என்னென்ன போடுறீங்க? ஸ்மூத்தா இருக்குது. ஆ ஆ
ஆரி மாவு. ஆரி மாவு இல்ல, கோதுமை மாவு.
ம் ஆ
கோதுமை மாவு, அப்புறம் முருங்கைக்கீரை, வெங்காயம் வெங்காயம் முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டேன் எண்ணெய் ஊற்றி.
ம் ம் Super super.
அதுக்கப்புறம் வந்து ஆரி மாவு, இந்த கோதுமை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு ரொட்டி சுட்டாச்சு.
ம் ம் சூப்பருமா.
நல்லா இருக்கா?
தான் கேட்டேன் என்ன போட்டீங்கன்னு கேட்டேன். சரி, என்ன ஒன்று கேட்குன்னு சொன்னியே.
ம். ஆமா, பவுன்ல என்னப்பா இவ்வளவு ஏறிக்கிட்டே இருக்குது?
பவுன் விலை ஏறுதுன்னா ஏறுதுமா, பவுன் ஏறிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
நாலு நாள் போயிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நாட்டு நடப்பு அந்த மாதிரி இருக்குது. வாங்குறேன் வாங்குறான்,
இறங்குமா இறங்காதா?
இறங்கலாம், சொல்ல முடியாது. நம்ம கையில ஒன்றும் இல்லை.
ஏப்பா இவ்வளவு விலை ஏறினது நீ அப்பெல்லாம் வந்து உங்க காலத்துல வந்து வெறும் 58 ரூபாவே என்னமோ தான் பவுன் விலை சொன்னாங்க.
ம் ம்
இப்ப இவ்வளோ ஏறி இருக்குது, இறங்கும்னு நினைக்கிறேன் நீ.
ம் என்ன
ம்.
600 ரூபா பவுனு. என் கல்யாணத்துக்கு 600 ரூபா.
ம். ம்.
600 ரூபாய்க்கு 10 பவுனு 6000 ரூபா.
ம். ம். ஆமா.
10 பவுனு 6000 ரூபா என் கல்யாணத்துக்கு போது.
ஆ. ம்.
அது எங்க அப்பா வாங்கிட்டு வந்து மருமகளுக்கு மாட்டி விட்டான்.
ம்.
இன்னைக்கு அந்த 10 பவுன் இருந்தா இன்னைக்கு எவ்வளவு வேல்யூ அது?
ம். அப்பயே 10 பவுன் போட்டாரா?
ஆ
பாப்பா.
போட்டு வருவாங்க இல்லையா?
ஒரு வாரம் இல்லையா?
ஆ
என்னாச்சு?
ஒரு 3 மாசமா 2 மாசமா இருந்துச்சு.
ம்.
அதை என்ன பண்ணாரு எங்க அப்பா,
ம்.
தெய்வானே தெய்வானவா அதை கழட்டி கொடுக்கணே, அது என்னமோ கொஞ்சம் கருத்து மாதிரி இருக்குது, பவுன் வித்தியாசமா இருக்குதுன்னாங்க.
ம். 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 ம்.
அதை கொடுக்கன்னு வாங்கிட்டு போய் விட்டு விட்டுட்டாரு.
தாத்தாவா? அம்மா கொடுத்துச்சா?
இன்னைக்கு 10 பவுன் 15 லட்ச ரூபா.
அதான் பாருங்க, அந்த காலத்துலயே 10 பவுன் போட்டுருக்காரு தாத்தா. சூப்பர்ப்பா, என்ன பாராட்டணும் தான் அவரை.
அந்த மாதிரி என்ன வாழ்க்கையில அப்ப எவ்வளவு தெரியுமா?
ம். ம்.
ஒரு மூட்டை அரிசி 250, ஒரு மூட்டை அரிசி 300 ரூபா.
ம்.
அப்படி காலங்கள் போச்சு.
ம்.
இன்னைக்கு காலங்கள் உங்க காலங்கள்ல
கால் மூட்டை 1600 ரூபா.
உங்க
கால் மூட்டை அரிசி 1600 ரூபாப்பா.
1600 ரூபா உங்க காலங்கள்ல.
நல்ல அரிசி எடுக்கணும் 1600 ரூபா, இல்லைன்னா 1200.
நீ 7 கால் மூட்டை, நாங்க எடுக்கும் போது ஒரு மூட்டை 100 கிலோ மூட்டை.
ம். 100 கிலோ மூட்டை. ம்.
100 கிலோ மூட்டை எவ்வளவு? 300 ரூபா, 250 ரூபா.
ம். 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 ம்.
அந்த மாதிரி எங்க காலங்கள் போச்சு. உங்க காலங்கள்லாம் இப்ப அப்படி இல்லை.
இதான் பாரு. எனக்கும் தான்.
இப்ப
ம்.
1,15,700 ரூபாய் என்ன பவுன் அன்னைக்கு.
ஆமாப்பா.
இப்படி இப்ப விலை வச்சு வித்தா இருக்கிற தம்பதிகளுக்கு பிள்ளைங்களுக்கு எப்படி நகை நட்டு போடுறது, எப்படி கல்யாணம் பண்றது?
தாலிக்கே பவுன் எடுக்க முடியாது போல இருக்க.
தாலியும் வேணும் சொல்ல, தாலியே வாங்க முடியாது. அரை பவுனோட 50,000 வேணுமா? அது 60,000 வேணுமா?
ம். 50,000க்கு மேல வேணும்.
ம்.
எப்படியோ கவுசுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டான். ம்.
எப்படி கௌசி வேலை முடிஞ்சது.
ம்.
இப்போ அவ பிள்ளைங்க குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ எவ்வளோ டைட் அது.
அவன் இருக்கிறத வச்சு போட வேண்டியது, அதுக்கு என்ன பண்ணுறது?
ம். காலம் அப்படி இருக்குது இப்போ.
நடக்கட்டும், நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு.
நன்மை இல்லைம்மா, இதெல்லாம் ஒரு நல்லது இல்லை.
ம்.
ஆனா இறங்கும் பவுனு இறங்கும்,
இறங்குங்கிறியாப்பா நீ? எதுங்க அப்பா எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு, இறங்க இறங்க இறங்குன்னு.
இப்படியே போகாதுமா, அதுக்கு ஒரு தடை வரும்.
ம். கண்டிப்பா இறங்கு. ம்.
உனக்கு அனுப்பிச்சது மாதிரி ஒருத்தன் ஒரு நாட்டில் எத்தனை டன் தங்கம் தங்கி வச்சுன்னு காமிச்சேன், ஒன்று போட்டுதானே பாத்தியா?
ம்.
யூடியூப்ல பாத்தியா?
இன்னும் ஓபன் பண்ணல.
அது எதுக்கு பாக்குற? எத்தனை போட்டு வச்சுக்கிறேன் பாரு. அந்த மாதிரி
ம்.
எல்லாரும் வெளியே எடுத்து விட்டான்னு ஐயே, தங்கோல மடம 40,000 வந்துடும்.
ம். வந்துச்சுன்னா சந்தோஷம்தான். ஆனா ஒருத்தங்க சொல்றாங்க, நமக்கு 40,000 இருக்குள்ளயும் நம்ம வாங்காம விட்டுட்டோம், 30,000 இருக்குள்ளயும் வாங்கல, 1,00,000 ரூபா இருக்குள்ளயும் நம்ம 1,00,000 ரூபா ஆயிடுச்சுன்னு தான் சொல்றோம். கம்மியா இருக்குள்ளயும் யாராலையும் வாங்க முடியல.
பணம் இருக்கிறவங்கள்ட்ட பூரா புடுங்குறான், நகையா வாங்கி வைக்கிறான், ஏறுது ஏறுதுன்னு.
ம். ம். ம்.
இந்த நான் பணம் பூரா ஏறின உடனே எல்லாம் வாங்கி ஒரு நாள் லிமிட்டுன்னு சொல்லி வந்த உடனே தங்க வேலை அப்படியே மட மடமான உடைந்துடும் கீழே 40,000
ம். ம்.
பாரு.
பாக்குறேன், நீ சொல்லிட்டாங்கிறப்பா பாக்கலாம்.
நிக்காது தங்கம், அவ்வளோ நிக்காது. என்ன ஆகும் அப்படி தங்க நாட்டில் வெள்ளியும் தங்கம் மட்டும் அப்படியே நாடு என்ன ஆகும்?
ம்.
ஒரே நாள் 5,000 ரூபாய் ஏறுதுன்னா என்ன?
அப்பா நீங்க மட்டும் 3 நாள் 3 டைம் ஏறி இருக்கு.
ம்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இறங்குறது 3 டைம் இறங்குறது இல்லையா?
ஆ.
100 ரூபா 150 ரூபா இறங்குது அநியாயத்துக்கு.
ம்.
ஏறுது சாதாரணமா ஏறுது. வெள்ளிலாம் 58 ரூபாய்க்கு இந்த வெள்ளி இன்னைக்கு 400 ரூபா ஒரு கிராம் வெள்ளி. வெள்ளி எங்க போய் வெள்ளி தொழில் செய்யறாங்கன்னா எப்படிப்பா வேலை செய்வாங்க?
செய்யலையே, யாருமே செய்யலையே.
சேலம் பட்டெல்லாம் ஏகப்பட்டது மூடிட்டாங்க. நம்ம
ஆமா, இப்போ ஒன்லி வந்து இந்த என்ன அது சில்வர் தான் போகுது இப்போ.
ம்.
அதுதான் வியாபாரம் இப்போ.
ம். எல்லாமே கவரிங் வர வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அது இல்லாம பவுன் போட்டிருந்தா சேஃப்டி இல்ல.
ம், கவரிங் விலை ஏறிடும்.
ம்.
வாங்க முடியாது, என்ன பண்ணுவான்? ஒரு கல்யாணம் நடந்துக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்?
கவரிங் தான் வாங்குவோம். அப்ப அதுவும் விலையேறும்.
வெள்ளி போனால் வெள்ளி வாங்கியிருந்தான்.
ம்.
இப்போ கவரிங் தான் பவர். இப்போ வரும்பாரு வெள்ளி வெள்ளிக்கு இப்போ கவரிங் வரும்பாரு.
கவரிங் விலை.
வெள்ளி விலை எவ்வளோ விற்கிதோ இப்போ வித்துச்சு முன்ன அந்த விலைக்கு இப்போ கவரிங் வரப்போகுது.
ம்.
சரிங்கண்ணே.
ம்.
இப்போ பிரச்சனை இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
அடுத்த பிரச்சனை என்ன பண்ணலாம் சொல்லு.
அடு.